நாம் இன்று எத்தனையோ விஷயங்களுக்காக அரசுக்கு வரி கட்டுகிறோம் அல்லவா? அதுபோலவே 18ஆம் நூற்றாண்டிலும் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் வரிகள் இருந்தன. ஆனால் அவை இன்று போல் அனைவருக்கும் சமமானதாக அல்லாமல் பலவிதமான பாகுபாடுகளுடனும் கொடூர ஒடுக்குமுறையுடனும் இருந்தன. மனிதகுல வரலாற்றில் மிக அவமானகரமான காலத்தின் சாட்சியமாக அந்த வரிகள் இருந்தன. இன்றைய கன்னியாகுமரி மாவட்டத்தை உள்ளடக்கிய திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் வாழ்ந்து வந்த சாணார், நாடார், பரவர், ஈழவர், முக்குவர், புலையர் உள்ளிட்ட 18 சாதிகளை சேர்ந்தவர்கள் விதவிதமான வரிகளை எதிர்கொண்டார்கள். வீட்டில் பசுமாடு வளர்த்தால் வரி, மண்வெட்டி அரிவாள் வைத்திருந்தால் வரி, வளர்க்கும் பனைமரங்களுக்கு வரி, தலைப்பாகை கட்டினால் வரி, முகத்தில் மீசை வளர்த்தால் வரி, திருமணங்களில் தாலி கட்டினால் வரி, வீட்டுக்கு கதவு இருந்தால் வரி, ஜன்னல் இருந்தால் வரி என அன்றைய காலத்தில் வாழ்ந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது மட்டும் 110 விதமான அநியாயமான வரிகள் விதிக்கப்பட்டன. இவர்களின் வீட்டு கதவுகள் குறிப்பிட்ட உயரத்துக்கு மேல் இருக்கக்கூடாது.